வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். வர்த்தமானியை நீக்க உடனடியாக அறிவிப்பு வெளியிடப்படாவிடின் சட்ட மறுப்பு போராட்டம், sumanthiran அறிவிப்பு. யாழ் மாவட்ட செயலகத்திற்கு அருகாமையில் உள்ள கால்வாய்கள் சுத்தம், அரச அதிபர் முன்வைத்த கோரிக்கை. அனைத்து பொது இடங்களிலும் முகக்கவசங்களை அணியுமாறு உத்தரவு. மண் துறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா, யாழ் பல்கலையில் போராட்டத்தில் குதித்த மாணவர்கள். இந்தியாவில் இதுவரை நான்காயிரத்தி முன்னூற்றி இரண்டு பேர் கொரோனாவால் பாதிப்பு. தொடர்பன விரிவான செய்திகள். தமிழரசு கட்சியின் புதிய தலைவர் சி வி கே சிவஞானம் எதிர்வரும் வழக்கு தேதியில் தனது பதிலியை சமர்ப்பிக்க வேண்டும் என நீதிமன்றால் இன்று உத்தரவிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் குறித்த வழக்கின் எதிராளியுமான எம் ஏ sumanthiran தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் வழக்கானது திருகோணமலை மாவட்ட நீதிமன்றில் இடம்பெற்று வருகின்ற நிலையில் குறித்த வழக்கானது இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். இன்று இடம்பெற்ற குறித்த வழக்கு தொடர்பில் எம் ஏ sumanthiran மேலும் கருத்து தெரிவித்திருந்தார். தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜா மறைவுக்கு பின்னர் அவருக்கு பதிலாக புதிய தலைவர் நியமிக்கப்பட்டுள்ள காரணத்தினால் அவரை இந்த வழக்கிலே முதலாவது எதிராளியாக பதிலீடு செய்வதற்கென இன்றைய தினம் குறித்த வழக்கு அழைக்கப்பட்டிருந்தது. அதற்கான ஆவணங்கள் வழக்காளி மன்றிலே சமர்ப்பித்திருந்தார். புதிய தலைவர் சி வி கே சிவஞானத்திற்கு இந்த வழக்கு தொடர்பான அறிவித்தல் கொடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி தன்னுடைய பதிலியை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் என இன்றைய வழக்கிலே நீதிமன்றால் உத்தரவிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இன்றைய தினம் பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை உடனடியாக விடுதலை செய்யுமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மண் துறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா, தொல்லியல் திணைக்களம் அரசின் கைகூலியா, இந்த மண் எங்களின் சொந்த மண், பண்பாட்டு இனப்படுகொலையை நிறுத்து, குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை விடுதலை செய், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம், இனப்படுகொலை இராணுவமே வெளியேறு, தமிழரின் நிலம் தமிழருக்கே சொந்தம், ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என கோஷமிட்டு பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அப்பகுதியில் போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திற்கு அருகாமையில் உள்ள கால்வாய்களை இன்றைய தினம் சுத்தம் செய்யப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனின் வேண்டுகோளுக்கு இணங்க வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஊழியர்களால் இந்த சுத்தப்படுத்தல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த கால்வாயில் ஏராளமான பிளாஸ்டிக் போத்தல்கள், கழிவுப் பொருட்கள் என்பன காணப்பட்டதால் கழிவுநீர் ஓடுவதில் தடை ஏற்பட்டது. இந்நிலையில் அந்த கழிவுப் பொருட்கள் அகற்றப்பட்டன. தண்ணீர் குடித்த பின்னர் வெற்று போத்தல்களையோ ஏனைய கழிவுப் பொருட்களையோ கால்வாயினுள் வீசுவதால் தண்ணீர் ஓடுவதில் சிக்கல் காணப்படுகிறது. இதனால் தண்ணீர் ஓடாமல் தேங்கி நிற்பதால் நுளம்பு பெருகி டெங்கு போன்ற அபாயகரமான நோய்கள் பரவும் அபாயம் காணப்படுகிறது. எனவே மக்கள் இது குறித்து விழிப்புணர்வுடனும் பொறுப்புணர்வுடனும் செயற்பட வேண்டும் என யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் கோரிக்கை விடுத்திருந்தார். சுவாச நோய் அறிகுறிகள் இருப்பின் முகக்கவசம் அணிய வேண்டும் என கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நல வைத்தியர் தீபால் பெரேரா பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். குறிப்பாக சன நெரிசலான இடங்களுக்கு செல்லும் போது நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் முகக்கவசம் அணிவது முக்கியம் எனவும் தெரிவித்துள்ளார். சிக்கன் குன்யா மற்றும் டெங்கு அறிகுறிகள் இருந்தால் முதல் சில நாட்களில் அனைவரும் நுளம்பு வலையை பயன்படுத்துவது முக்கியம் எனவும் இதனால் மற்றவர்களுக்கு நோய் பரவுவதை தடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் பாடசாலை அல்லது வேலையிலிருந்து வீடு திரும்பிய பிறகு அல்லது வெளியில் சென்ற பிறகு உங்கள் கைகளை நன்கு கழுவுவது முக்கியம். மேலும் உங்கள் முகத்தை அடிக்கடி தொடுவதை தவிர்க்க வேண்டும் என வைத்தியர் அறிவுறுத்தியிருந்தார். இதேவேளை நாடு முழுவதும் இன்ஃபுளுவன்சா மற்றும் கொரோனா வைரஸின் திரிபு உருவாகும் போக்கு காணப்படுவதாக சுகாதார சேவைகள் மேம்பாட்டு பணியகம் எச்சரித்துள்ளதால் அலுவலக வளாகத்தினும் அனைத்து பொது இடங்களிலும் முகக்கவசங்களை அணியுமாறு தங்கள் ஊழியர்களுக்கு அறிவிக்குமாறு மேல் மாகாண தலைமைச் செயலக அரசு நிறுவனங்களின் தலைவர்களுக்கு அறிவித்துள்ளது. செம்மணி புதைகுழி அகழ்வு பணிக்கு போதிய நிதி இல்லாமல் அந்த நடவடிக்கைகளை நிறுத்தப் போகின்றார்கள். அதை புதைகுழியை பாரிய மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த வேண்டும். அதற்காக நிதியை ஒதுக்க வேண்டும். உங்களுக்கு தேவை என்றால் வெளிநாடுகளில் இருந்து நாங்கள் நிதியை பெற்றுத்தரவும் உதவலாம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். பாராளுமன்றில் புதன்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாணம் செம்மணியில் பாரிய மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இங்கே எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சர்வதேச ரீதியில் பாரிய மனித புதைகுழிகள் என்று கூறும் தன்மையை கொண்டுள்ளது. இங்கே எவ்வித பாதுகாப்பும் போடப்படவில்லை. மக்கள் அங்கு சென்று எதனையும் செய்யலாம் என்பதை போன்று உள்ளது. அந்த புதைகுழி தொடர்பான நடவடிக்கைகளுக்காக போதுமான நிதி இல்லை. அங்கு அகழ்வுகளை நடத்துவதற்கும் சட்ட மருத்துவ அதிகாரி விடயங்களை செயற்படுத்துவதற்கும் நிதி போதுமானதாக இல்லை. ஒதுக்கப்பட்டுள்ள நிதி இருபது நாட்களுக்கும் போதுமானதாக அல்ல. போதிய நிதி இல்லாமல் அந்த நடவடிக்கைகளை நிறுத்தப் போகின்றனர். இதனால் அந்த புதைகுழியை பாரிய மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த வேண்டும். அதற்காக நிதியை ஒதுக்க வேண்டும். உங்களுக்கு தேவை என்றால் வெளிநாடுகளில் இருந்து நாங்கள் நிதியை பெற்றுத்தரவும் உதவலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஐபிஎல் கோப்பை வென்ற ஆர்சிபி அணிக்கு கர்நாடக மாநில அரசு சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இதனையடுத்து சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி வீரர்களுக்கு பாராட்டு விழா நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இதனால் ரசிகர்கள் மைதானத்தில் திரண்டனர். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் வரை பலியாகியுள்ளனர். இந்நிலையில் சின்னசாமி மைதான கூட்ட நெரிசல் குறித்து பிசிசிஐ செயலாளர் தேவஜித் சைகியா கூறுகையில், இது மிகவும் துரதிருஷ்டவசமானது. ஆர்சிபியின் ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டங்களை ஏற்பாட்டாளர்கள் சிறப்பாக திட்டமிட்டிருக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். தொடர்வது வெளிநாட்டு செய்தி. கொரோனா வைரஸ் தொற்று மீண்டும் பரவி வருவதனால் குறிப்பாக கேரளா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், தமிழகம் ஆகிய மாநிலங்களில் அதிகம் பேர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மகாராஷ்டிராவில் நான்கு பேரும், டெல்லி, தமிழகம், குஜராத்தில் தலா ஒருவரும் என மொத்தம் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். அதேபோல் இருநூற்றி எழுபத்தி ஆறு பேருக்கு புதிதாக கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நான்காயிரத்தி இருபத்தி ஆறு பேருக்கு கொரோனா தொற்று, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐந்து பேர் பலியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டு செய்தி. நேற்று அகமதாபாத்தின் நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெற்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் இடையேயான ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிப் போட்டியில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி. இதன் மூலம் ஆர்சிபி அணியின் பதினெட்டு வருட கனவு நிறைவேறியுள்ளது. தனது முதல் ஐபிஎல் கோப்பையை வென்றுள்ளது. ஐபிஎல் தொடங்கியது முதல் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் என்ற ஒரே அணியில் விளையாடி வரும் விராட் கோலிக்கு இது மறக்க முடியாத ஒரு வெற்றியாகும். ஆர்சிபி பல வருடங்களாக தோல்விகளை சந்தித்து வந்த போதும் அதன் ரசிகர்கள் குறையவில்லை, தொடர்ந்து அதிகரித்த வண்ணமே இருந்தனர். அவர்கள் இந்த வெற்றியை கொண்டாடி வருகின்றனர்.